ஜனனி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாக்காக வந்து கதிரோட காதல் தெரிஞ்சதுனால ரகுராம் வந்து மனசார வந்து மாப்பிள்ளையாக ஏற்றுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. செம்ம மாதம் இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா தனியாக வந்து கிளம்பி போகிறாங்க கோயிலுக்கு. உடனே கதிர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுக்காக நீ வந்து இவ்வளோ தூரம் தனியாக போகிற? அங்கே தான் கார்த்திக் வந்து பிரச்சனை பண்ணுவான்னு சொல்கிறாங்க. அவனுக்காகலாம் நான் பயந்துட்டு போகாமல் இருக்க முடியாது, நீ வேணால் என்னை அழைச்சிட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி பரவாயில்ல, நான் சும்மா ஒரு டிரைவர் மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, உன்னை அழைச்சிட்டு போகிறேன், பைக்குக்கு டிரைவரா அப்படின்னு கிண்டல் பண்ணோன்னே, சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பைக்கில் ஏற்றினோன்னே வந்து தனா தோளில் வந்து கை வைக்கிறாங்க. கதிர் வந்து லைட்டாக மனசுக்குள்ளே வந்து சந்தோஷமும் பட்டுக்கிட்டு வெளியில் கட்டிக்காமல் அப்படியே வந்து பைக் எடுக்கிறாங்க. போகலாமான்னொன்னே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனா சந்தோஷமாக கதிரை பிடிச்சிக்கிட்டே வந்து சந்தோஷமாக வந்து கோயிலுக்கு வராங்க. வந்து கரெக்டாக கோயிலில் இறங்கினோன்னே, நீ கிளம்பி போய் சாமி கும்பிட்டுட்டு வா, நான் வெளிலேயே நிற்கிறேன் அப்படின்னா. எதுக்காக, ஏன் உனக்கெல்லாம் பிடிக்காதா அப்படின்னா. பிடிக்கும், மாமா கிட்டே யாராவது சொல்லிட்டா என்ன செய்கிறது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல வா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா கதிரை அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து சாமி பேரில் அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கதிரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படி இருந்தாலும் அவன் கூட சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன், அது நடக்குமான்னு எனக்கு தெரியல, அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா நல்லது, அப்படி இல்லைன்னா அவன் வாழ்க்கை நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தனா வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இன்றைக்கி ரொம்ப நல்ல விசேஷமான நாள் மாதிரி, ரெண்டு பேரும் வந்து கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது சாமி மாலை கல்யாண மாலை நீங்கள் மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஜோடியாக கொடுத்தோன்னே தனா வந்து முதல்ல வந்து கதிர்கிட்ட வந்து மா மாலை மாற்றி விட்றாங்க. உடனே வந்து கதிரும் வந்து மாலை மாற்றி விட்றாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து பேக்ரவுண்டில் சூப்பரான ஒரு சாங் ஒன்று ப்ளே ஆகிட்டே இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பக்கத்தில் வராங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து இந்த கோயில் ரொம்ப நல்லா பிரசித்தி பெற்றது, அங்கப்பிரவேசம் மாதிரி வந்து காலில் வந்து ஒவ்வொரு அடியாக வந்து அடி மேலே அடி வச்சு வேண்டினீங்கன்னா அது நடந்துடும் நினச்சது அப்படின்னு சொன்னோன்னே தனா இந்த விஷயத்தை கேட்டோன்னே சரி நானும் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோயிலில் வந்து பரிகாரத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மகாலிங்கம் வந்து அஞ்சாறு பேர்கிட்ட வந்து பேசி வச்சுருக்காங்க திட்டம். இந்த மாதிரி அவன் கோயிலுக்கு போயிருக்கான், அவன் வந்தோன்னே வந்து அவன்கிட்ட வேணுன்ட்டு வம்பிழுத்துட்டு நான் என்ன சொன்னேன்னு செஞ்சுருக்கேன்னோ அதுக்கப்புறமா டக்குன்னு வந்து நீங்கள் வேறு ஊருக்கு போயிடணும், இங்கேருந்து எங்களை மாட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா, சரிங்க சார் நீங்கள் தான் காசு கொடுத்துட்டீங்களே, நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை நாங்கள் செஞ்சுருவோம் சொன்னபடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவன்கிட்ட வம்பிழுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிர் தனாவை அழைச்சிட்டு பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் அஞ்சாறு பேர் வந்து குறுக்க வந்து வண்டியை நிப்பாட்டி வேணுன்ட்டு வம்பிழுக்கிறாங்க. வம்பிழுக்கிறப்ப வந்து தனா வந்து சொல்கிறாங்க, வேண்டாம் இவங்ககிட்ட பேச வேணாம், வா கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா சரின்ட்டு போகலான்ட்டு போகிறாங்க. அப்போ தனா கிட்ட வம்பிழுக்கலான்ட்டு போகிறப்ப வந்து கதிர் வந்து தடுத்து நிப்பாட்டி சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த சமயத்தில் ஒரு ஏழு எட்டு பேர் இருந்ததுனால கதிரால் சமாளிக்க முடியல. கதிரை அடிக்கலான்ட்டு வர்றப்ப தனாக்கு செம கோவம் வந்துடுது. கட்டையை எடுத்துகிட்டு வந்து அவங்கள அடிக்கலான்ட்டு ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த கட்டையை பிடுங்கி வந்து கதிரை வந்து அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே வந்து அவருக்கு வந்து கையில் வந்து அடிபட்டோன்னே வந்து அவர் கத்த ஆரம்பிச்சிடோன்னே அந்த சமயத்தில் ஊர் மக்கள் எல்லோரும் வேகமாக ஓடி வந்துடுறாங்க. வந்தோடனே இவங்க எல்லாரையும் பார்த்து பயந்து வந்து வேகமாக எல்லோரும் ஓடி போயிடுறாங்க. ஓடி போனோன்னே வந்து ஆட்டோவில் வந்து கதிரை வந்து ஏற்றிட்டு இங்கே வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. வண்டியில் வந்து கதிர் வந்து ரொம்ப வலியில் கஷ்டப்படுறத பார்த்தோன்னா மனசு கேட்காம தனா வந்து கதிர் நீ ஒன்றும் கவலைப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே கதிருக்கு வந்து தேவையான விஷயங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வெளியிலேருந்து ஒரு ரூம்லேருந்து எட்டி பார்த்துக்கிட்டே கண்ணாடியை பார்த்துக்கிட்டே வந்து தனா வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க. இவனை வந்து நான் தான் அழைச்சிட்டு போக சொன்ன கோயிலுக்கு வலுக்கட்டாயமாக, இப்போ பார்த்தா இவன் என்னால் இவன் அடி வாங்கியிருக்கானே, என்ன தான் பண்ணுறது, என்னால் இவனுக்கு வந்து நல்லதே நடக்க மாட்டேங்குது, ஒவ்வொரு கஷ்டத்தையாக அவனுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேனே ஆண்டவா அப்படின்னு சொல்லி தனா எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே வந்து தனா உள்ளே வந்து என்னாச்சு அவருக்கு, இப்போ நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டுறேன். நீங்கள் தானே அழைச்சிருந்தீங்க, இவங்க யார் உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவர் தான் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறப்ப ஏம்மா தயங்கி தயங்கி சொல்கிறீங்க, அவருக்கு வந்து கொஞ்சம் வந்து கையில் வந்து அடிபட்டுருக்கு, ஒரு வாரத்துக்கு வந்து அவரை நல்லபடியாக பார்த்துக்கணும், நீங்கள் தான் அக்கறையா அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்கிறாங்க. போனதுக்கப்புறமா கதிரை வந்து மெதுவாக தோளில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே ஆட்டோவில் ஏற்றிட்டு வண் வண் ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் வீட்டுக்கு கிட்டக்க வர்றப்போ வந்து தனா வந்து நிப்பாட்டுங்க வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக சொல்கிற அப்படி இப்போ நிப்பாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஏன்னா இப்போ வந்து நீ கிளம்பி தனியாக போயிடு, கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி நான் வந்து ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு. இல்லை உனக்காக நான் சண்டை போட்டேன்னு தெரிஞ்சால் வந்து தே மேற்கொண்டு தேவையில்லாமல் பிரச்சனை வரும், உன்னையும் திட்டுவாங்க, நான் தான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல நான் திட்டுவாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்று நான் ஏன் திட்டுவாங்க விடணும், அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, வா போகலாம், கையோட நான் அழைச்சிட்டு போகிறேங்கிற மாதிரி வந்து அவங்க அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து தனா வந்து கதிர் சொன்னதுனால வந்து தனியாக வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட்டோவில் வந்து மெதுவாக இறங்கினோன்னா மணி வந்து ஏதோ ஆட்டோ சத்தம் கேட்குதுன்னு வந்து பார்த்தா வந்து மணி வந்து என்ன ஆச்சு அப்படின்றப்ப வண்டியிலேருந்து விழுந்துட்டேன், கை வந்து நல்லா அடிபட்டிருக்கு போல அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிரை வந்து அப்படியே தோளில் கை வச்சுட்டு அப்படியே அழைச்சிட்டு வரப்ப சிவராமனை பார்த்துட்டு ஏன்டா பார்த்து கவனமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு என்னமோ பத்மா வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, இவன் வந்து வேறு யாருக்கிட்டேயோ வம்பிழுத்து அடி வாங்கின மாதிரி தெரிகிறான், இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியே கிடையாது, இல்லை நாடகம் போடுறானா அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நேரம் வாய் மூட்டு பேசாமல் இருக்கியான்னு மணியும் சிவராமனும் வந்து சத்தம் போடுறாங்க பத்மாவை, எதுக்காக வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாதான்னு ரமணி பாட்டி வந்து அக்கறையாக கதிர்கிட்ட வந்து அன்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறப்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா சரி அவனை போய் முதல்ல வந்து ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே அப்படியே தனாவோட பெட்டில் வந்து உட்கார வச்சுட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்குடா, எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கதிரால் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே தனா வந்து கேட்குறாங்க கதிர்கிட்ட, எதுக்காக வந்து நீ எந்த விஷயத்தையும் வந்து சொல்லக்கூடாதுன்னு, எனக்காக தானே நீ இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அந்த விஷயத்தை சொன்னால் வந்து உனக்கு வந்து எல்லோரும் தப்பாக நினைக்கிறாங்க பார்த்தியா வீட்டில் அப்படின்னு. பரவாயில்ல நான் எப்படியும் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் வீட்டை விட்டு போக போகிறவன் தானே, அதுக்காக வந்து நீ ஏன் கஷ்டப்பட்டு கெ கெட்ட பேரை வாங்கிக்கணும்? நான் எப்போதும் போல் கெட்ட பேர் வாங்குறது எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. பத்தோட பதினொன்னா இருந்துட்டு போகுது தனா, இப்போ நீ ஒன்றும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்காத அப்படிங்கிறப்ப, வலிக்குதா அப்படிங்கிறப்ப, ஆமாம் எனக்கு கொஞ்சோண்டு வந்து தண்ணி மட்டும் கூட அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் போய் ஆப்பிள் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து கதிரால் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட முடியலன்னா அப்படியே வந்து கிளாஸ் டம்ளர் வந்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னா பத்மாவுக்கு வந்து என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா அப்புறம் வந்து நம்மளா நம்ம வீட்டில் வந்து த தனாக்கு மரியாதை அதிகமாக போயிடுமே, இவனுக்கும் ரெண்டு பேருக்கும் அப்போ நம்ம இடம் என்னத்துக்கு ஆகுறது, இவங்க சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போய் வந்து உடனே போய் கதிரை கரெக்டாக போய் ரகுராம் கிட்டக்க, அண்ணா எனக்கு என்னமோ வந்து சரியாக படலை, நீ வந்து எல்லாத்தையும் வந்து பெருசாக எடுத்துக்காமல் இருக்க, கதிர் வந்து வேணுட்டே வந்து தனாவோட மனசை மாற்றுறதுக்காக இப்படிலாம் வந்து ஒவ்வொரு விஷயமா பண்ணி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கான், அந்த நாடகத்தை வந்து தனா நம்பி ஏமாற ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொன்னாலும் நீ நம்ப மாட்டே இல்லை, வா வந்து நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைச்சிட்டு போகலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் மணி வந்து உனக்கு வேறு வேலையே கிடையாது, அவனே வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முடியலன்ட்டு இருக்கான், நீ அவனை வந்து நாடகம் ஆடுறான் இது பண்ணுறான்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து ச கோழி மூட்டிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து சரியே கிடையாது, கொஞ்சம் நேரம் அமைதியாரு அப்படிங்கிறப்ப நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி போனதுக்கப்புறமா மறுபடியும் ரகுராம் அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் காட்டுறாங்க. பார்த்தீங்களான்னா தனா வந்து எவ்வளோ தூரம் வந்து அவனுக்கு வந்து பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் வந்து நமக்கு தேவைதானா, அவன் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து காயினை ஊற்றிக்கிட்டு இருக்கான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை ஆகணுங்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் தனா வந்து உண்மையிலே வந்து அன்பு பாசத்தோடு வந்து அவனுக்காக செய்கிறாங்கிற விஷயத்தை ரகுராம் வந்து பார்த்தாலும் அதை வந்து கோபமாகவே வந்து பார்க்குறாங்க. ஆனால் இவங்க ரகுராமும் சரி இந்த பக்கம் தனாவும் வந்து ரகுராம் அவங்க அப்பா பார்க்குறத வந்து பெருசாக க கவனிக்காமல் இந்த பக்கம் கதிருக்கு வந்து சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை ரகுராம் அப்போ தான் யோசிக்கிறான், நம்ம பொண்ணுக்கு வந்து அவனை பிடிச்சிருக்கோ அதனால தான் இதெல்லாம் செய்கிறாளா, இல்லைன்னா நிச்சயமாக வந்து கதிருக்காக வந்து இவ்வளவும் செய்ய மாட்டாளே, அவன் மேலே கோவத்தோட தானே இருந்தான்னு யோசிக்கிறாரு. அதோட.